வணக்கம். இந்திய விமானப்படையிலிருந்து ஏர்மேன் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. அதற்கான அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் டெக்னிக்கல் அண்ட் நான் டெக்னிக்கல் அப்படின்னு ரெண்டு குரூப்புக்கு வேகன்சி விட்டுருக்காங்க. இது அக்னிவீர் ஸ்கீம்ல தான் ஆள் எடுக்கிறாங்க. இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண 12th முடிச்சிருந்தாலே போதும். உங்களுடைய வயசு 21 வயசுக்குள்ளே இருக்கணும். இந்த எலிஜிபிலிட்டி உங்கள்கிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த எலிஜிபிலிட்டியில இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது இந்த வேலைக்கு என்னென்ன செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் இருக்கும், என்னென்ன ஸ்டேஜஸ்லாம் நம்ம தாண்டணும், அதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எக்ஸாமில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். முதல்ல வயது வரம்பு எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். 18 to 21 வயசுக்குள்ள நீங்கள் இருக்கணும். அதற்கான எக்ஸாக்ட் ஏஜ் அப்படின்னு சொல்லி அவங்க நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டு தான் 2 ஜூலை 2005 2 ஜனவரி 2009 இந்த டேட் ரேஞ்சுக்குள்ள உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருக்கணும். ஸோ இதுபடி கணக்குப்படி பார்த்தா நம்ம 17 வயசுக்குள்ள இருந்து 21 வயசு வரை இருக்கலாம். இப்போ இவங்க கொடுத்துருக்க இந்த டேட்ல ஒரு நாள் முன்ன ஒரு நாள் பின்ன இருந்தாலும் நீங்க எலிஜிபிள் கிடையாது. ஸோ இந்த டேட்டுக்குள்ள இருக்கோமா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க அப்ளை பண்ணுங்க. அடுத்து வேகன்சி, காலி பணியிடங்களை பொறுத்தவரை அபிஷியலாக நோட்டிஃபிகேஷன்ல சொல்ல மாட்டாங்க. பட் ஆல் ஓவர் இந்தியா 2500 வேகன்சிக்கு மேலேயே உங்களுக்கு இருக்கும். அதுலேயும் இப்போதைக்கு ஸ்டேட் வைஸ் கட் ஆஃப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு வேகன்சி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு நம்பர் வைஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 100 to அதிகபட்சம் 150 வேகன்சி கிட்ட இருக்கலாம். எக்ஸாம் டேட்டுமே நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருக்காங்க 25 செப்டம்பர். ஸோ இது வந்து டென்டேட்டிவ் டேட் தான். இப்போ இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 90 நாள் இருக்குது. உங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்கு இது தாராளமாக போதுமானது. இந்த வேலைக்கு திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதின்னு பார்க்கும்போது 12th முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம், இல்லை டிப்ளமோ முடிச்சிருக்கவங்களும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு ரூல் என்ன அப்படின்னா, நீங்கள் 12th முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, அதில் உங்களுடைய டோட்டல் மார்க் குறைஞ்சது 50% மேலே இருக்கணும். அதே மாதிரி எல்லாருமே இங்கிலீஷை ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருப்போம். இங்கிலீஷ் சப்ஜெக்டில் உங்களுடைய மார்க் குறைஞ்சது 50% மேலே இருக்கணும். இந்த ரெண்டு கிரிட்டீரியாவும் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா இந்த இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்து சில முக்கியமான தேதிகள் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அவங்களோட அபிஷியல் வெப்சைட் நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் 550 ரூபா வரும், ப்ளஸ் ஜிஎஸ்டின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 550 ப்ளஸ் ஜிஎஸ்டி அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 99 ரூபா வரும். அப்போ ஒரு 650 ரூபா கிட்ட நீங்கள் மொத்தமாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து இம்பார்ட்டன்ட் டேட்ஸ், ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 11 ஜூலை 2025 காலை 11 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிரும். ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் எண்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 31 ஜூலை 2025 க்ளோஸ் ஆயிரும் நைட்டு 11 மணிக்கு. கடைசி தேதி வர வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, முடிஞ்ச அளவு சீக்கிரமே அப்ளை பண்ணுங்க. எக்ஸாம் டேட் டென்டேட்டிவா கொடுத்துருக்காங்க 25 செப்டம்பர். 99% இந்த டேட்ல உங்களுக்கு எக்ஸாம் வந்துடும். ஸோ அதனால ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அடுத்து provisional selection list, enrolment list எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது இது படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ அப்ளை பண்ணி கரெக்டாக ஒரு வருஷத்துல நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணிடுவீங்க. அடுத்து செலெக்ஷன் ப்ராசஸ் கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன ஸ்டேஜஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். அக்னிவீர் வாயு ஏர்மேன் செலெக்ஷனை பொறுத்தவரை 3 ஸ்டேஜஸ், 3 ஃபேஸஸாக எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க.
இதில் ஃபர்ஸ்ட் ஃபேஸில் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். ஆன்லைனில் தான் எக்ஸாம் வைப்பாங்க. அடுத்து ஆன்லைன் எக்ஸாமில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு ஃபிசிக்கல் ஒரு நாள் வைப்பாங்க. இது ஃபேஸ் 2ல நடத்துவாங்க. ஃபிசிக்கலாக பாஸ் ஆகிறவங்களுக்கு அடாப்டபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லி கண்டக்ட் பண்ணுவாங்க. இது என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து டீட்டெயிலாக பார்ப்போம். அடுத்து இதில் ரெண்டுலேயும் பாஸ் ஆகிறவங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த 3 ஃபேஸஸையும் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டில் உங்கள் நேம் வரும். ரிட்டன் எக்ஸாமுக்கு நீங்கள் என்னென்னலாம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில் நான் அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன். அதில் அக்னிவீர் வாயு டீட்டெயில் அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண பிறகு இந்த வெப்பேஜுக்கு நீங்கள் வருவீங்க. இதில் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ், இந்த ரெக்யர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயிலுமே உங்களுக்கு இருக்கும். எவ்வளோ வயசு இருக்கணும், ஸோ மெரிட்டல் ஸ்டேட்டஸ், கல்வி தகுதி உங்களுக்கு என்ன இருக்கணும், எல்லாமே இதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். இதில் எக்ஸாமினேஷன், எக்ஸாம் பேட்டர்ன் உங்களுக்கு இருக்கா, இதுக்கான வீடியோ ஒரு 30 நிமிஷம் வீடியோ இருக்கும். இதில் என்னென்ன டாபிக் படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாம் கிளியராக இதிலே பிடிஎஃபாக சிலபஸ் பிடிஎஃப் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ரிட்டன் எக்ஸாமுக்கு இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். ரிட்டன் எக்ஸாம் பொறுத்தவரை இதில் ரெண்டு குரூப் உண்டு. ஒன்று சயின்ஸ் சப்ஜெக்ட், இன்னொன்று அதர் தென் சயின்ஸ் சப்ஜெக்ட். நிறைய பேருக்கு இந்த ரெண்டு குரூப்பில் எது படிக்கணும் எது அப்ளை பண்ணுறதுனே ஒரு டவுட்டாக இருக்கும். இப்போது சயின்ஸ் குரூப் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாகவே டெக்னிக்கல் ரிலேட்டடாக உள்ள வேலைக்கு போவீங்க. டெக்னிக்கல் ரிலேட்டடான வேலைன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹெலிகாப்டர் இருக்குன்னா அதற்கான ரிப்பேர், மெயின்டெனன்ஸ், சர்வீஸ் இந்த மாதிரி வேலைகள்லாம் சயின்ஸ் சப்ஜெக்ட்ல செலக்ட் ஆகிறவங்களுக்கு போகும். அதர் தென் சயின்ஸ் சப்ஜெக்ட்னா இது குரூப் ஒய். இதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு ஏர்ஃபோர்ஸ்ல உள்ள ஜென்ரல் டியூட்டி ஒர்க்ஸ் ஃபுல்லாகவே இருக்கும். இந்த சயின்ஸ் குரூப்புக்கு நீங்கள் 12th physics, mathematics ஒரு சப்ஜெக்டை எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லை டிப்ளமோ முடிச்சவங்களும் சயின்ஸ் குரூப்புக்கு அப்ளை பண்ணலாம். Other than science subject Y குரூப்புக்கு 12th முடிச்ச யாருனாலுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். Science group and Y group இந்த ரெண்டு இதுக்குமே எக்ஸாம் பேட்டர்ன் எல்லாம் இங்கே நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதை நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கும் நான் இந்த பேஜ்லேயே உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பாருங்கள். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி 1.6 கிலோமீட்டர் ரன்னிங். ஆண்கள்னா 7 நிமிஷத்தில் ஓடி முடிக்கிற மாதிரி இருக்கும், பெண்களுக்கு 8 நிமிஷம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அது தொடர்ந்து புஷ்அப்பு, சிட்அப்ஸு அண்ட் ஸ்குவாட்ஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணுவாங்க. அடுத்து ஃபிசிக்கலில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு அடாப்டபிலிட்டி டெஸ்ட் 1 அப்படின்னு சொல்லி கண்டக்ட் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் சிச்சுவேஷன் ரியாக்ஷன் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. இதுக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ கீழே இந்த க்ரீன் கலரில் பட்டன் இருக்கும். ஸோ என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்பாங்கிறதுக்கான கொஸ்டின் பேங்க்கும் நான் இந்த அடாப்டபிலிட்டி டெஸ்ட்டுக்கு இதில் கொடுத்துருக்கேன். இதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த அடாப்டபிலிட்டி டெஸ்ட்டில் கேட்கக்கூடிய அந்த பயிற்சி வினாக்கள் உங்களுக்கு இருக்கும். அடுத்து அடாப்டபிலிட்டி டெஸ்ட் 1ல் செலக்ட் ஆகிறவங்களுக்கு அடாப்டபிலிட்டி டெஸ்ட் 2 அப்படின்னு ஒன்று கண்டக்ட் பண்ணுவாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, குரூப் டிஸ்கஷன் தான். இந்த குரூப் டிஸ்கஷன்ல நீங்கள் இங்கிலீஷில் தான் பேசணும். அதுக்கு எப்படி பேசணும் எல்லாமே நான் அந்த இதில் வீடியோவாக நான் கொடுத்துருக்கேன். அதுக்கு கீழே குரூப் டிஸ்கஷன் ஒரு க்ரீன் கலர் பட்டன் இருக்கா, இதை கிளிக் பண்ணீங்கன்னா குரூப் டிஸ்கஷன்ல என்னென்ன டாபிக்ஸ்லாம் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்கிற லிஸ்ட்டே நான் கொடுத்துருக்கேன். ஸோ அது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கேன். இங்கே இங்கிலீஷில் தான் பேசணும். அது எப்படி பேசணும் எல்லாமே இந்த ஆர்டிக்கலை நீங்கள் ஒரு வாட்டி வாசிச்சிங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஃபேஸ் 2 கிளியர் பண்ணவங்களுக்கு ஃபைனலாக மெடிக்கல் கண்டக்ட் பண்ணுவாங்க. மெடிக்கலை பொறுத்தவரை ரொம்ப டீட்டெயிலாகவே செக் பண்ணுவாங்க.
ஆனால் இதில் என்ன ஒரு ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு கொடுப்பாங்கன்னா, கண்ணாடி போட்டிருக்கிறவங்களும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். மெடிக்கல் டெஸ்ட் எப்படி இருக்கணுங்கிறதுக்கான வீடியோ நான் இதில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்து சேலரி அண்ட் அலவன்சஸ் டீட்டெயிலும் இதிலே உங்களுக்கு இருக்குது. ஃபஸ்ட் இயருக்கு எவ்வளோ கொடுப்பாங்க, செகண்ட் இயருக்கு எவ்வளோ கொடுப்பாங்க, ஃபைனலாக 4 வருஷம் முடிச்சு வரும்போது நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும், எல்லாமே இதில் டீட்டெயிலாக இருக்குது. அடுத்து அப்ளை பண்ணுறதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் அந்த அஃபிஷியல் வெப்சைட்டும் இதில் கொடுத்துருக்கேன். இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத இதில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டு நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். இந்த வெப்பேஜோட கடைசியில் உங்களுக்கு இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனும் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமாக உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இல்லை கொஸ்டின்ஸ் இருந்தால் இந்த யூடியூப் வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டுக்குமே கண்டிப்பாக ரிப்ளை வரும். இந்த வேலைக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ரொம்பவே ஒரு நல்ல வேலைவாய்ப்பு, உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்போசர் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த வேலைக்கு எலிஜிபிள் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில இருந்து நிறைய பேர் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அது ஒரு தூண்டுகோலாக இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் இதுக்கு அப்ளை பண்ணுறவங்களோட எண்ணிக்கையை மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது கம்மி தான். ஸோ நிறைய பேர் இதுக்கு அப்ளை பண்ணுங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக அடுத்தடுத்த அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.